பேஷண்ட்ஸ் என்கிட்ட அடிக்கடி கேட்குற கேள்வி என்னன்னா, டாக்டர், கிட்னி ஸ்டோன் வராமல் இருக்கிறதுக்கு என்னென்ன ஃபுட் ஐட்டம்ஸ்லாம் நம்ம அவாய்ட் பண்ணணும்?
அப்படி வா, இதுக்கு தான் ஊருக்குள்ள ஒரு ஆளினால் அழகுராஜா தேவைங்கிறது.
வணக்கங்க, நான் உங்கள் சிறுநீரக அறுவை சிகிச்சை நிபுணர் Dr Niranjanraj, நிரஞ்சன் மருத்துவமனை, Perambalur. மெயினாக ஸ்டோனோட காம்போசிஷன் என்னன்னு பார்க்கணுங்க. பெரும்பாலான ஸ்டோன்ஸில் calcium oxalate, calcium phosphate, uric acid தாங்க இருக்கும். இப்போ calcium நம்ம உடம்பு சத்துக்கு தேவையான ஒரு பொருள். ஸோ அதை நம்ம எடுக்கிறத தவிர்க்க முடியாது. இந்த Oxalate, யூரிக் ஆசிட்லாம் நம்ம உடம்புக்கு தேவையில்லாத பொருட்கள். ஸோ இதெல்லாம் எந்தெந்த ஃபுட் ஐட்டம்ஸில் ஜாஸ்தியாக இருக்குன்னு பார்க்கலாம். இப்போ ஆக்சலேட்ஸை பொறுத்தவரை கீரை வகைகள், சக்கரவள்ளி கிழங்கு, பீட்ரூட்டு, சாக்லேட்ஸு, பாதாம், முந்திரி, வேர்க்கடலை போன்ற Nuts, அப்புறம் பிளாக் டீ. இப்போ யூரிக் ஆசிட் கல் பொறுத்தவரை கீரை வகைகள், காளான், காலிஃப்ளவர், ஆடு மாடு இறைச்சி, குறிப்பிட்ட சில கடல் உணவுகள், உதாரணத்துக்கு lobster, karuvadu. இது இல்லாமல் இந்த எனர்ஜி ட்ரிங்க்ஸு, சுகர் கண்டென்ட் ஜாஸ்தியாக இருக்கிற ஜூஸஸ். இப்போ இதில் எல்லா உணவுகளையும் நம்ம டோட்டலாக அவாய்ட் பண்ண முடியாது. ஆனால் ஒரு லிமிட்டோடு எடுத்துக்கிட்டோம்னா இதனால் உருவாகும் கற்களை நம்ம தவிர்க்கலாம். நன்றி.